Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிண்டி பேருந்து நிலையத்தில் தான். இன்னைக்கு கிண்டியிலேருந்து அண்ணா சதுக்கம், அதாவது நம்ம மெரினா பீச் எப்படி போகிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஃபார்ட்டி ஃபைவ் பி இது என்ன வழியாக போகுதுன்றதை இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்க, நம்ம ரூட்டை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த கிண்டி தொழிற்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Bus ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபார்ட்டி ஃபைவ் பி வந்து உங்களுக்கு Anna Square வரைக்கும் மட்டும் இல்லைங்க, ஃபார்ட்டி ஃபைவ் பி பிராட்வே வரைக்கும் கூட சில Bus எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. இப்போ நம்ம இங்கேருந்து Anna Square எப்படி போகிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த ஃபார்ட்டி ஃபைவ் பி Bus வந்து உங்களுக்கு சாதாரண கட்டணம் பஸ்ஸுன்றதுனால பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே டச் பண்ணி தாங்க போயிட்டுருக்கு. இப்போது அடுத்ததாக Bus நிற்க போகிறது தாங்க Chellammal college bus stop. Chellammal காலேஜுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் Little Mount metro railway station. அது தாண்டின உடனே Bus இப்போ நிற்கிறதாங்க Chinnamalai bus stop. Chinnamalai bus ஸ்டாப்புக்கு அடுத்தது Bus இப்போ லெஃப்டில் சைதாப்பேட்டை பிரிட்ஜு தாங்க தாண்டி வந்துட்டுருக்கு. இப்போ Bus நிற்கிறது தான் சைதாப்பேட்டை bus ஸ்டாப். பொதுவாக சைதாப்பேட்டையிலேருந்து மெரினா பீச் போனோன்னா எல்லாருமே மவுண்ட் ரோடு வந்து அங்கேருந்து தான் ரைட் கட் பண்ணி போவாங்க. ஆனால் இந்த Bus Route பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்டாக எப்படி ஐஜி ஆஃபீஸ் மெரினா பீச் போகிறதுன்றது உங்களுக்கு நல்லாவே புரியுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வர்றது தான் Saidapet veterinary college bus stop. அங்கே ஆள் இறங்க வேண்டி இல்லாதனால அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது தாங்க ஒய்எம்சிஏ கிரவுண்ட் bus ஸ்டாப். இந்த Bus ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தாங்க நந்தனம் ஒய்எம்சிஏ காலேஜ். அதுக்கு அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறதாங்க நந்தனம் bus ஸ்டாப்.
நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தாங்க இந்த ரூட்டில் ஒய்எம்சிஏ காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்க போகிறது தான் எஸ்ஐஇடி காலேஜ் Bus ஸ்டாப்புங்க. எஸ்ஐஇடிக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க கவிஞர் பாரதிதாசன் சாலை ரோட் Bus ஸ்டாப். இந்த Bus ஸ்டாப் தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க்குக்காக இப்போ Bus எல்லாம் திருப்பி விட்டுருக்காங்க. இந்த ரோட்ல ஸ்ட்ரெயிட்டாக போய் எல்டம்ஸ் ரோட் ரைட்டு கட் பண்ணி தாங்க இப்போ பஸ்ஸு போக போகுது. இப்போது ஆப்போசிட்டில் நீங்கள் பார்க்குறது தான் இந்த காவேரி ஹாஸ்பிட்டல் ஆழ்வார்பேட். இந்த ஆழ்வார்பேட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயினுக்காக நிறைய ஸ்ட்ரீட்டில் டேக் டைவர்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ பஸ்ஸு இந்த பிரிட்ஜுக்கு கீழே ரைட் ஹேண்ட் சைடு கட் பண்ணி தாங்க போயிட்டுருக்கு. இதில் வர்ற ஃபஸ்ட்டு Bus ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோவில் Bus ஸ்டாப்புங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இசபெல்லா ஹாஸ்பிட்டல் Bus ஸ்டாப். இந்த ரூட்டில் Bus இப்போ ரைட்டு கட் பண்ணி அடுத்ததாக நிற்க போகிறது தாங்க திருவள்ளுவர் சிலை Bus ஸ்டாப். கிட்டத்தட்ட இது வரைக்குமே ஒரு மூணு நாலு காலேஜ் கிராஸ் பண்ணிருச்சுங்க. பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருக்காங்க. அதுலேயும் மெயினாக சொல்லணும்னா நம்ம பிரசிடென்சி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க. எனக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற இந்த பிரிட்ஜு ஏறி இறங்குனா வர்றதாங்க அஜந்தா அண்ட் ராயப்பேட்டாலாம். இப்போது பிரிட்ஜுக்கு கீழே பஸ்ஸு போயிட்டுருக்கு. இந்த சிக்னலில் ரைட் கட் பண்ணி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனால் வர்றதாங்க ஐஜி ஆஃபீஸ். அதுக்கு முன்னாடியே வர்றது தான் எல்லோ பேஜஸ் Bus ஸ்டாப். இப்போது பஸ் நிற்கிறதாங்க எல்லோ பேஜஸ் Bus ஸ்டாப்.
எல்லோ பேஜஸ்க்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது தாங்க கல்யாணி ஹாஸ்பிட்டல் Bus ஸ்டாப். இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் சிட்டி சென்டர் மால். எல்லோ பேஜஸ்க்கு அடுத்ததாக இப்போ வரப்போகிற Bus ஸ்டாப் தாங்க Queen Mary's college bus stop. இதுக்கு இன்னொரு பேர்னு பார்த்தீங்கன்னா ஐஜி ஆஃபீஸ் Bus ஸ்டாப்புங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் விவேகானந்தர் பன்னாட்டு மையம். Bus ஸ்ட்ரெயிட்டாக அண்ணா ஸ்கொயருக்கு வரலிங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ கட் பண்ணி விவேகானந்தர் இல்லம் Bus ஸ்டாப்புக்கு தான் போயிட்டுருக்கு. விவேகானந்தர் இல்லம் Bus ஸ்டாப் முடிஞ்ச உடனே வர்றது தான் உங்களுக்கு இந்த ஐஸ் ஹவுஸ் Bus ஸ்டாப்புங்க. இப்போது ஆப்போசிட்டில் நீங்கள் பார்க்கறது தான் ஐஸ் ஹவுஸ் மசூதி. இது வழியாக ரைட் கட் பண்ணி இப்போது அடுத்ததாக Bus போகிறது பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளிகேன் தாங்க. இப்போது Bus ரைட் கட் பண்ணுறது தான் பாரதி சாலை. இப்போது அடுத்ததாக வர்ற Bus ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா பிக் ஸ்கூல் Bus ஸ்டாப்புங்க. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க Triplicane maternity hospital bus stop. Okay viewers, விவேகானந்தர் இல்லத்தில் லெஃப்ட் கட் பண்ண Bus இப்போ திரும்ப வந்து மெரினா பீச்லேயே ஜாயின் பண்ணிருச்சு. அடுத்ததாக இப்போ வரப்போகிற Bus ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா Anna Square Bus ஸ்டாப்புங்க. இதுக்கு பேக் சைடில் அப்படியே இருக்கிறது தான் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி.
ஓகே வியூவர்ஸ், லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்த இந்த Bus ஸ்டாண்டோட Anna Square வீடியோ ஃபினிஷ் ஆகுதுங்க. மொத்தத்தில் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் என்னோடய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டரோட இந்த travel உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த வழி உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போ நான் இறங்கிட்டு இந்த வீடியோவை ஃபினிஷ் பண்ணிக்கிறேங்க. ஓகே வியூவர்ஸ், கிண்டியில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி சைதாப்பேட்டை, எஸ்ஐஇடி, ஆழ்வார்பேட்டை, இந்த ட்ரிப்ளிகேன் டச் பண்ணி இங்கே Anna Square வந்து ரீச் பண்ணிட்டேன். இந்த Bus Route நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி கிண்டியிலேருந்து உங்களுக்கு வர்றதுக்கு டுவெண்ட்டி ஒன் ஜி பஸ்ஸும் அவைலபிளாக தாங்க இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் டீலக்ஸ் பஸ்ஸாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஃபேர் கட்டண Bus. டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபிஃப்டீன் ருபீஸ் தாங்க. நல்ல ஒரு சூப்பரான ஜேர்னியாக இருந்தது. சீக்கிரமாகவே இது வந்து ரீச் பண்ணிட்டோம். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் இந்த Anna Square ரீச் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.